ஆஸ்ட்ரோவின் பிரபல நகைச்சுவை நாடக தொடரான பசங்க சீசன் மூன்றானது இன்று டிசம்பர் எட்டாம் தேதி முதல் இரவு ஒன்பது மணிக்கு ஒலிபரப்பாக உள்ளது. பசங்க சீசன் ஒன்று மற்றும் இரண்டிற்கு ரசிகர்கள் மத்தியில் கிடைத்த வரவேற்பினை அடுத்து பசங்க சீசன் மூன்றானது மொத்தம் இருநூற்றி இருபத்தி எட்டு அத்தியாயங்களோடு தயாரிக்கப்பட்டுள்ளதால் இது மலேசியாவின் முதல் தமிழ் நெடுந்தொடர் என்ற பெருமையை பெறுகிறது. பசங்க சீசன் இரண்டின் வெற்றியானது ரசிகர்களிடையே உள்ள வலுவான தொடர்பை நிரூபித்தது. அதனை அடிப்படையாக கொண்டு சீசன் மூன்று உருவாக்கப்பட்டு மலேசிய பொழுதுபோக்கு உலகில் இன்னொரு சாதனையை படைத்திருப்பதாக ஆஸ்ட்ரோ இந்திய வாடிக்கையாளர்கள் பிரிவு துணைத் தலைவர் பிரேம் ஆனந்த் தெரிவித்தார். இந்த புதிய சீசனானது ஆச்சரியங்கள் நிறைந்த உணர்வு பூர்வமான கதைக்களத்தோடு நகைச்சுவையாலும் ரசிகர்களை ஈர்க்கும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். விருது பெற்ற இயக்குனர் ஷாலினி பாலசுந்தரம் இயக்கியுள்ள இந்த தொடரை டேனிஸ் குமார் மற்றும் டி எஸ் டாக்டர் விமலா பெருமாள் தயாரித்துள்ளனர். டேனிஸ் குமார், மோனிலா, தாஷா கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட பல திறமையான கலைஞர்களும் இதில் நடித்துள்ளனர். இன்று டிசம்பர் எட்டாம் தேதி முதல் திங்கள் முதல் வியாழன் வரை இரவு ஒன்பது மணிக்கு ஆஸ்ட்ரோ விண்மீன், ஆஸ்ட்ரோகோ மற்றும் சூக்காவில் புதிய அத்தியாயங்கள் ஒலிபரப்பாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.